வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை ஐந்து வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வீட்டில் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுவேன். ஆனா சோம்பேறி மட்டும் என்னை கேட்க மாட்டான். நான் யார்? வீட்டில் ரூல் புக் அப்பா சொன்னதுதான் ஃபைனல். ஆனா அம்மா சொன்னா ஃபைனல் ஃபைனல். நான் வீட்டில்தான் இருக்கிறேன், ஆனா வீட்டில் உள்ள எல்லோரும் என்னை தேடுகிறார்கள். அது என்ன? கடைசியில அம்மா தான் கண்டுபிடிப்பாங்க. குஷ்பு சீரியலுக்கு முன்பே கண்டுபிடிச்சாச்சு. நான் சின்ன பிள்ளையா இருந்தா நல்லா கத்துவேன். ஆனா பெரிய பிள்ளையானதும் சும்மா பேசுவேன். நான் யார்? ஸ்கூல்ல போல்டு, லவ் ஃபெயிலியர் ஆன பிறகு சைலண்ட். நான் எப்போதும் கிளாஸ்ல இருந்து கொண்டே இருப்பேன். ஆனா மார்க் ஷீட்ல ஜீரோ. அது என்ன? நாளெல்லாம் உட்கார்ந்தேன், ஆனா புத்தகம் மட்டும் படிக்கல. நான் ஒரு வார்த்தை சொன்னா வீட்டில் எல்லாம் உடனே ஓடுவாங்க. நான் யார்? அந்த கால்ல வைஃபை ஸ்பீடு கூட ஸ்லோ. நான் வீட்டுக்குள் வந்தா சத்தம் ஃபுல், ஆனா வெளியே போனதும் சைலன்ஸ். நான் யார்? அவனோ அவளோ இல்லனா வீடு ஒரு மியூசியம் மாதிரி. நான் வீட்டில் எல்லோரையும் யூனிட் பண்ணுவேன். ஆனா யாரும் எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க. நான் யார்? டிஸ்கனெக்ட் ஆனாதான் இம்பார்ட்டன்ஸ் புரியும். நான் எப்போதும் சின்ன விஷயத்துக்கே சண்டை போடுவேன். ஆனா உன்னை விட்டு போக மாட்டேன். நான் யார்? தினமும் ஃபைட், ஆனால் லவ் அன்லிமிட்டெட். நான் எல்லோரையும் சிரிக்க வைப்பேன், ஆனா சேலரி வைக்க மாட்டேன். நான் யார்? Good job team, but bonus one nought four not found. நான் உன்னோடு சண்டை போடுவேன், ஆனா யாராவது பேசினா டிஃபெண்ட் பண்ணுவேன். நான் யார்?
நான் தான் கேவலம் சொல்லுவேன், ஆனா நீ சொல்லக்கூடாது. வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.